VTAC real estate நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நாமக்கல்ல லொகேட் ஆயிருக்க ராசி கார்டன். Your choice ப்ராப்பர்ட்டிஸோட ராசி கார்டன்ல இருக்க பிரீமியமான வில்லாஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி பிரீமியமான வில்லாஸ் நீங்க வாங்கணும்னு நினைச்சா your choice ப்ராப்பர்ட்டிஸோட ராசி கார்டனை விசிட் பண்ணுங்க. இது எக்ஸாக்டா எங்க லொகேட் ஆயிருக்குன்னா நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து just five minutes travel time, Mohanur new ring ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல ராசி கார்டன் லொகேட் ஆயிருக்கு. ஹாய் காய்ஸ், your choice ப்ராப்பர்ட்டியோட ராசி கார்டன்ல இருக்க ஒரு சூப்பரான வில்லாவை தான் நம்ம இப்ப எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். வாங்க உள்ள போய் பார்க்கலாம். வில்லாவோட என்ட்ரன்ஸ்லயே ஒரு பிரம்மாண்டமான கேட் கொடுத்திருக்காங்க. அடுத்ததா கேட்குள்ள என்ட்ரான உடனே பதினாறுக்கு பதினாறு சைஸ்ல பெரிய போர்டிகோ கொடுத்திருக்காங்க. போர்டிகோ கிரே தீம்ல ராயல் லுக்ல இருக்கு. மெயின் டோர் பாத்தீங்கன்னா கியூட்டான லுக்ல ஃபுல் அண்ட் ஃபுல் தேக்ல கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, என்ட்ரன்ஸ் மட்டும் இல்லாம இன்க்ளூடிங் பெட்ரூம்ஸ்லயும் எல்லா டோர்ஸுமே ஒரிஜினல் தேக்கால பண்ணிருக்காங்க. அதனால குவாலிட்டி மட்டும் இல்லாம பார்க்கவும் பிரீமியம் லுக்ல இருக்கு. அப்படியே உள்ள வாங்க, இதுதான் நம்மளோட பெரிய ஹால். சோ இந்த ஹாலோட ஹைலைட்டே பாத்தீங்கன்னா இந்த பிரம்மாண்டமான டிவி யூனிட் தான். வால் ஃபுல்லா மெகா சைஸ்ல எலகண்டா பண்ணிருக்காங்க. லைட்டிங்ஸ் எல்லாமே ஒரு ஸ்டார் ஹோட்டல் லுக்ல பண்ணிருக்காங்க. இந்த ஹாலோட டோட்டல் சைஸ் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுக்கு பதினாறு. ஹால்ல இருந்து லெஃப்ட் சைட் பாத்தீங்கன்னா கிட்ஸ் பெட்ரூம் இருக்கு. அதே மாதிரி ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா கிச்சன் அண்ட் டைனிங் இருக்கு. அது வந்து அப்படியே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாத்திரலாம். நம்ம வீட்டுல பெண்கள் அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ற இடம்னா அது கிச்சன். அந்த கிச்சனை பிரீமியமாவும் லக்ஸுரியாவும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த லக்ஸுரியான மாடுலர் கிச்சனை எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இதுல வந்து நிறைய பார்ட்டிஷன்ஸ் இருக்கு. சோ டிஷ்ஷஸ் வச்சுக்கிறதுக்கு ட்ரேஸ் இருக்கு, வெசல்ஸ் வச்சுக்கிறதுக்கு செப்பரேட்டாவே ட்ரேஸ் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இந்த ட்ரேஸ் எல்லாமே குவாலிட்டியான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்ல வந்து பண்ணிருக்காங்க. இதோட டியூரபிலிட்டியும் ரொம்ப அதிகமாவே இருக்கும். அதே மாதிரி க்ரோசரிஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுக்க பெரிய கபோர்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம மேலையும் பெரிய ஸ்டோரேஜ் ஸ்பேஸோட கபோர்ட்ஸ் வந்து கொடுத்திருக்காங்க. மாடுலர் கிச்சன் ஃபுல்லாவே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். அதை ஒட்டியே ஒரு டைனிங் ரூமும் இருக்கு. இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா எலகண்டான வாஷ் பேஷன் இருக்கு. இது பார்க்க ரொம்பவே காம்பேக்டா மார்பிள் லுக்ல பிரீமியமா வந்து பண்ணி கொடுத்திருக்காங்க. அடுத்ததா நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான பூஜா ரூம் தான். சோ இது வால்குள்ளேயே பிக்ஸ் ஆன மாதிரி இருக்கு. போட்டோஸ் எல்லாம் வச்சுக்க ரொம்ப பிராடான ஸ்பேஸ் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு கீழேயே பாத்தீங்கன்னா பூஜா திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் கொடுத்திருக்காங்க. Your choice ப்ராப்பர்ட்டிஸோட ஹைலைட்டே என்னன்னு பாத்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் நானூத்தி ஐம்பது விலாஸ் ரொம்ப சூப்பரா கட்டியிருக்காங்க. அதோட ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ்மே சேர்த்து இந்த வில்லால ஃபுல் அண்ட் ஃபுல் இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்காங்க. சோ இதோட பிரீமியம் குவாலிட்டி நீங்க பார்க்கும் போதே லுக் வைஸ்ல நல்லாவே தெரியும். இப்போ ஹால்ல இருந்து அப்படியே லெஃப்ட் சைட்ல வந்துட்டோம். இங்க கிட்ஸ் பெட்ரூம் இருக்கு. இதோட சைஸ் வந்து பத்துக்கு பத்து. இந்த பெட்ரூம்ல வந்து அட்டாச் பாத்ரூமும் இருக்கு. அதை ஒட்டியே வார்ட்ராபும் இருக்கு.
கிட்ஸோட ட்ரெஸ் எல்லாம் நீங்க அழகா வச்சுக்கலாம். மேலையும் கபோர்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. சோ எல்லாமே நீங்க வச்சுக்கலாம். நம்ம இப்ப வந்து பார்க்க போறது மாஸ்டர் பெட்ரூம். சோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி வெளியில மட்டும் இல்ல, இங்க இருக்க எல்லா டோர்ஸுமே பாத்தீங்கன்னா ஒரிஜினல் தேக்குனால பண்ணிருக்காங்க. சோ உள்ள போய் நம்ம இன்னும் என்னென்னலாம் இருக்குங்கிறத டீட்டெயிலா பாத்திரலாம். வாவ், இவ்ளோ சூப்பரான ட்ரெஸ்ஸிங் டேபிள் பண்ணி கொடுத்திருக்காங்க. நார்மலா ட்ரெஸ்ஸிங் டேபிள் பாத்தீங்கன்னா எல்லாமே தனித்தனியா வாங்கி தான் ஃபிட் பண்ணுவாங்க. இந்த வில்லால வந்து பாத்தீங்கன்னா அவங்களே நீட்டா டிசைன் பண்ணி கொடுத்திருக்காங்க. ரொம்பவே எலகண்டா பார்க்கவே சூப்பரா இருக்கு. அதே மாதிரி ஸ்பேஸும் வந்து பாத்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுன்னு கொடுத்திருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாதிரியே கபோர்ட்ஸும் பண்ணி கொடுத்திருக்காங்க. அதுல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். பாருங்க, தனியா ஒரு லாக்கரே கொடுத்திருக்காங்க. சேஃப் அண்ட் செக்யூர்டா இருக்கும். அந்த அளவுக்கு நீட்டாவே பண்ணி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி கபோர்ட்ஸ் எல்லாமே ட்ரெஸ்ஸஸ் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மேலையும் கபோர்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. இங்க வந்து அட்டாச் பாத்ரூம் வச்சிருக்காங்க. Your choice properties வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே குவாலிட்டிலயும் சரி லுக் வைஸ்லயும் சரி காம்ப்ரமைஸ் பண்ணதே இல்ல. ரெஸ்ட் ரூம் எப்படி இருக்கு நீங்களே பாருங்க. போர்டிகோல்ல போர்வெல் ஸ்விட்ச் கொடுத்திருக்காங்க. இங்க பன்னெண்டாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி இருக்க வாட்டர் டேங்க் வந்து கொடுத்திருக்காங்க. இங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்மே வந்து பாத்தீங்கன்னா வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்கு. போர்டிகோலயே வந்துட்டு காமன் ரெஸ்ட் ரூமும் வந்து இருக்கு. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கோம். இங்க ஒரு ப்ளூமிங் கார்டன் இருக்கு. ஈவினிங் டைம்ல ரிலாக்ஸ் பண்ண சூப்பரான பிளேஸ். மேல சன்ரூஃபும் கொடுத்திருக்காங்க. சூப்பரான லுக்ல லைட் எஃபெக்டோட வந்து பண்ணி கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் மாடியிலேயே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்திருக்காங்க. இந்த பெட்ரூம்ல பால்கனியும் இருக்கு, இங்க டெம்பிள் வியூவும் இருக்கு, அதே மாதிரி ஹில் வியூவும் இருக்கு. இங்க இருக்கிற ரெஸ்ட் ரூம் ப்ளூ அண்ட் கிரேல கிராண்டான லுக்ல பண்ணி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்க பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே இந்தியாஸ் நம்பர் ஒன் பிராண்ட்ல பண்ணி கொடுத்திருக்காங்க. சோ லுக் வைஸும் சரி குவாலிட்டி வைஸும் சரி காம்ப்ரமைஸே கிடையாது. இங்க வந்து forty feet and thirty three feet roads வந்து கொடுத்திருக்காங்க. இங்க மொத்தம் எழுபது பிளாட்ஸ் இருக்கு. ஒவ்வொரு பிளாட்க்கும் தனித்தனி வாட்டர் கனெக்ஷன் வந்து கொடுத்திருக்காங்க. முப்பத்தஞ்சாயிரம் லிட்டர் ஓவர் ஹெட் டேங்க் இருக்கிறதால twenty four into seven water facility அவைலபிளா இருக்கு.
அதோடவே சைட் ஃபுல்லா சிசிடிவி சர்வைலன்ஸ், அண்டர் கிரவுண்ட் டிரைனேஜும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு விழாக்கும் போர்வெல்லும் கொடுத்திருக்காங்க.
ஒவ்வொரு ஸ்ட்ரீட்க்குமே வந்து பாத்தீங்கன்னா சோலார் லைட்ஸும் வந்து கொடுத்திருக்காங்க. தென் ட்ரீஸும் வந்து பாத்தீங்கன்னா பண்ணி கொடுத்திருக்காங்க. இங்க இருக்க எழுபது பிளாட்ஸ்ல இருபது வில்லா பிளான் பண்ணிருக்காங்க. அதுல ஃபுல்லா பினிஷ் ஆன டூ வில்லா இப்ப நம்ம பார்த்தோம். மீதி எல்லாமே ப்ராசஸ்ல இருக்கு. இப்ப நம்ம ப்ராசஸிங்ல இருக்க ஃபோர் பிஹெச்கே வில்லாவை தான் பாத்துட்டு இருக்கோம். சோ கீழே ரெண்டு பெட்ரூம், மேல ரெண்டு பெட்ரூம் வந்து பண்ணி கொடுத்திருக்காங்க. சோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஹில் வியூல தான் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி பிரீமியமான லக்ஸுரியான விலாச அஃபோர்டபுள் பிரைஸ்ல வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்பிளேல இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்களே சைட் விசிட் பண்ண அரேஞ்ச் பண்ணுவாங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். Tata, bye bye.